கன்னியாகுமரி மாவட்டம் அருங்கு பேராட்சிக்கு உட்பட்ட பதினாவதாவது வார்டில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற அமராதிவலை என்ற சிற்றூரில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற நாலாயிரத்தி எழுநூத்தி நாற்பது எண் கொண்ட டாஸ்மாக் கடையை அடைக்க வேண்டும் என்று இந்த ஆட்சி அமைவதிலிருந்து தொடர்ந்து அங்குள்ள மக்கள் குரல் கொடுக்கிறார்கள் அங்குள்ள பங்கு தந்தை குரல் கொடுக்கிறார்கள் அங்குள்ள பெண்கள் குரல் கொடுக்கிறார்கள் குழந்தைகள் குரல் கொடுக்கிறது பள்ளி செல்ல முடியாமல் அங்கே இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள் குரல் கொடுக்கிறார்கள் இதற்கு மேலாக பஞ்சாயத்து பேரூராட்சியுடைய தலைவி இருபத்தி மூணு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணிலே ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினார்கள் இங்கே பதினாலாவது உட்பட்ட பேராட்சியிலே ஒரு தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தை வைக்கிறார்கள் அந்த தீர்மானத்தின் அடிப்படையிலே இன்றைய தினம் இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு தீர்மானம் வைக்கப்பட்டது தீர்மானத்தினுடைய எண் முன்னூற்றி இருபத்தி ஆறு அந்த தீர்மானத்தில் என்ன கூறியிருக்கிறது என்றால் மருங்கூர் இரண்டாம் நேர் பேராட்சிக்கு உட்பட்ட மருங்கூர் முதல் அமராவது விலை செல்லும் சாலையில் உள்ள டாஸ்வாக்கை நாலாயிரத்தி எழுநூத்தி நாற்பது பொதுமக்கள் மற்றும் குறிப்பாக ஆண்கள் பெண்கள் நலன் கருதி ஆலயங்களுக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் கருதி சர்ச்சுக்கு செல்லக்கூடிய தேவாலயங்களுக்கு செல்லக்கூடிய மக்கள் நலன் கருதி இந்த டாஸ்மாக் கடையை மாற்றி அமைத்து மாவட்ட ஆட்சித்தரிடம் வேண்டுகோள் விடுவதாக மன்றத்தில் அங்கீகரிக்கப்பட்டது அங்கீகாரம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது இது இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடந்த இன்சிடென்ட் மீண்டும் இருபத்தி மூணு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மாவட்ட ஆட்சியாளர்கள் இந்த நகரை பேராட்சி தலைவர் கொடுக்கிறார்கள் இதற்கு எந்த அசைவும் இல்லை எந்த நடவடிக்கையும் இல்லை ஆகவே தான் கிட்டத்தட்ட நாலாண்டு காலம் பொறுமையாக இருந்து மாற்றப்படும் என்ற எண்ணத்திலிருந்து மனுக்கு மேல் மனு கொடுத்து இந்த மாவட்ட ஆட்சியாளர் நடத்தவில்லை என்பதற்கு ஒரு மாபெரும் குறையாக இருக்கிறது ஆகவே இதை உடனடியாக மாவட்ட நிர்வாகம் இந்த இடத்தை பார்வையிட்டு அந்த மக்களுடைய பாதுகாப்பாக அந்த மக்களுக்கு ஏழை மக்கள் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடியவர் பள்ளி செல்லக்கூடிய மக்கள் பெண்கள் ஆலயங்களுக்கு செல்லக்கூடிய பக்தர்களுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் இந்த தினம் இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்கிறது இது தொடர் ஆர்ப்பாட்டமாக மாறிக்கொண்டிருக்கிறது உடனடியாக இந்த டாஸ்மாக் கடையை மாற்ற வேண்டும் ஏன் மாற்ற வேண்டும் என்று கூறினால் இங்கே இருக்கக்கூடிய புகார்கள் அத்தனையும் இந்த டாஸ்மாக் கடையிலே பின்னால் கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்தவர் அங்கே பார் இல்லாவிட்டால் தனியாக ஒரு பாரை வைத்து நடத்தி கொண்டிருக்கிற என்ற உண்மை வெட்ட வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது உடனடியாக ஆட்சியிலே இருப்பவர்கள் இதை கண்டுகொள்ளாமல் இருந்தால் ஏற்கனவே உங்களை மக்கள் வீட்டுக்கு அனுப்பக்கூடிய தயார் நிலையில் இருக்கிறார்கள் மீண்டும் இந்த கடை தொடருமானால் தொடர் போராட்டம் நடந்து அதற்கு நடவடிக்கை எடுக்காவிட்டால் கடையை மூடுவதற்கு நீதிமன்றத்துக்கு செல்வோம் என்பதை நான் இந்த நேரத்தை சொல்ல கடமைப்பட்டுக்கிறேன் நடவடிக்கை எவ்வளவு காலத்துல எடுத்துருக்கணும் பொதுவாக இந்த தீர்மானத்தை கொண்டு கொடுக்கச்சுமே மாவட்ட ஆட்சியாளர் ஓராண்டு காலம் பார்த்திருக்காங்க நடவடிக்கை எடுக்கணும் இதுக்கு டைம் லிமிடேஷன் கிடையாது அதனால இந்த டைம் லிமிட் அவங்க எப்பனாலும் எடுத்துக்கலாம் அவங்க ப்ராப்பரா பண்ணிருக்காங்க இருபத்தி மூணுல கொடுத்துருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கொடுத்துருக்காங்க

ஐயாயிரத்தி அறுநூத்தி ஏழு கடையில பாதி கடை அடைச்ச மாதிரிதான் கணக்கு காமிச்சாங்க ஆனா கடை நடந்துட்டு இருக்கு பாறை நடந்துட்டு இருக்கு ஈடிக்கை செய்து கொண்டு இருக்கிறார் ஹண்ட் பர்சென்ட் திமுக தோல்வி என்பதை நிச்சயம் மக்கள் உணர்த்தி விடுவார்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆட்சியரோட நடவடிக்கை எப்படி இருக்கு அதான் அந்த அம்மாட்டான் கேக்கணும் நான் ஐ அம் நாட் டிஸ்கரேஜிங் எனி ஆபீசர்ஸ் பீரோ அவங்க வந்து ஆளுங்கட்சியா இருந்தாலும் எது கட்சியா இருந்தாலும் எந்த மாவட்ட நிர்வாகமாகவும் அவர்களுக்கு வேண்டியதை உடனடியாக செய்து கொடுத்தால் எந்த பிரச்சனையும் கிடையாது இந்த மாவட்ட ஆட்சியர் என்னிடம் கேட்டு கேள்வியை திரும்ப நீங்க அவர்களும் கேட்க வேண்டும் அவங்களுக்கு என்ன தடையா நினைக்கிறீங்க ஒரு தடையும் கிடையாது எந்த நிர்வாகத்தையும் தடையும் கிடையாது இங்க சுனில் பாலிவர் கலெக்டரா இருந்திருக்காரு பேடி கலெக்டரா இருந்திருக்காரு நான் அமைச்சரா இருந்திருக்கேன் எதிர்கட்சி வந்து கொண்ட அந்த கோரிக்கை உடனடியாக நிறைவேற்றப்படும் அரசியலில் நான் சாயம் பூச விருப்பவில்லை ஒரு ஒரு பீரோ ஒரு அரசியல்வாதிக்கு கடவுள் அதிகாரத்தை குடிக்கிறார் அந்த அதிகாரத்தை கொடுக்கும் பொழுது மக்களுக்கு இடையூறாக ஏதாவது ஏற்பட்டால் அந்த மாவட்ட நிறுவனம் அதை கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடாது நடவடிக்கை எடுக்க வேண்டும் இந்த மாவட்ட ஆட்சியாளர் நடவடிக்கை எடுக்கவிட்டால் நீதிமன்றத்துக்கு செல்வோம் என்பதை தெளிவாக கூறிவிட்டேன் ஆக மாவட்ட ஆட்சியர் எப்படி செயல்படுவது சீஃப் மினிஸ்டர் சீஃப் செக்டரி கிடையாது அதனால அது இந்த அரசாங்கம் அரசாங்கத்திலிருந்து ஒரு கலெக்டரை போட்டிருக்காங்க அவருடைய செயல்பாடை வச்சுதான் அந்த அரசாங்கம் அவருக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும் அதை நடவடிக்கை எடுப்பாங்க அதே மாவட்ட செயலாளர் கிரிட்டிசைஸ் பண்ணதுக்கு எங்களுக்கு ரைட் கிடையாது அதாவது ஆர்ப்பாட்டங்கள் பண்றாங்க இல்லையா கடைகளை அரைக்கணும்னு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க அந்த பொதுமக்கள் மேல வழக்கு போடுறாங்க பொதுமக்கள் மேல வழக்கு போடா இருந்தா உண்மையிலே அது வந்து மிகப்பெரிய தவறு பெர்மிஷன் இப்ப நாங்க பெர்மிஷன் ஆர்ப்பாட்டம் நடத்த இவ்வளவு பெட்டிச்சம் கொடுத்துருக்கோம் நடவடிக்கை எடுக்கல அது அனுமதி பெற்று ஆர்ப்பாட்டம் நடத்தி வழக்கு போட்டால் அது மிகவும் குற்றமான செயல் அதற்கு நீதிமன்ற திசையில கண்டிப்பா விட கிடைக்கும் பொதுமக்களுக்கு குறிப்பாக அமராவர மக்களுக்கு குழந்தைகளுக்கு பெண்களுக்கு எதிராக இருக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில்